ಾರಾಯಣಾರಾಯ ಬಟ ನಾರಾಯಣ

اور دارے بن لایا رارا ایہہ پاری اپڑے بودا رارا ایہہ متا نہیں پوانے نہ ایہہ بودی تلوکان گلے نہ آئی نہ பத்து தான் நாராய் மேடல அடி மேடையாட்டே தடா நாராய் அடிமட்ட தான் சேடா நாராயிரா பத்து ஆயாடு நாராயணா ரோஜ கல்லா அதுலே சொந்தா பாய் நாலு ரோஜ கல்லாய் சோரேஜா பாய் ஐ ரோஜ கல்ல அது பண்டபதி ஐ பரவலா பொண்ணா ஒரு கடுவே பொண்ணா ஐநா அது கடுபடி அப்பாட்டான ஐநா கருவியை பொண்ணம தேனாரா ஐநா கரு அப்பாட்டான ஐநா தான் பரவலா பொண்ணமேனா ஐநா அது பண்டுமதியா அப்படியே அடுத்த அப்படியே நாராயணா தான சொல்லாம் எல்லாம்

ாய அடையாய படியா அடையர பகே சடோரா சாிரா சாத்தி வாய் தான் பண வேண வே கவா போனா கவனா அடையாராயிரா துணா படிய துணை போனா அடைய கோவா